இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
வேப்பிலையின் பயன்கள், மருத்துவ குணங்கள் மற்றும் டிப்ஸ். வேம்பின் பல பயன்களை பற்றி அறிந்திருப்போம். வேப்பிலையை வேறு எந்த மாதிரியெல்லாம் உபயோகப்படுத்தலாம் என இங்கே பார்க்கலாம். பித்த பிரச்சனை மற்றும் கிருமியால் அவதிப்படுபவர்கள் வேப்பம்பூவை ரசம் வைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. அவ்வாறு சாப்பிட்டால் உடலில் ஏற்படும் அதிகப்படியான பித்தம் கரைந்துவிடும். உடலில் உள்ள ஒரு சிறு கிருமிகளும் அழிந்துவிடும். வேப்பம்பூவை உலர்த்தி பொடியாக்கி மஞ்சள் தூளுடன் கலந்து தேய்த்து குளித்து வந்தால் தோல் வியாதி நீங்கிவிடும். அந்த பொடியை தணலில் போட்டு வீடு முழுவதும் புகையை பரவ விட்டால் விஷப்பூச்சிகள், கொசு, மூட்டைப்பூச்சி தொல்லைகள் ஒளிந்துவிடும். தினமும் வேப்ப இலைகளை நீரில் போட்டு வைத்துவிட்டு ஓரிரு மணி நேரம் கழித்து குளிக்க தோல் வியாதியே வராமல் இருக்கும். வேப்ப இலை கொத்துக்கள் நான்கை எடுத்து தண்டு மட்டும் வெந்நீரில் படுமாறு செய்து கால் மணி நேரம் ஊற வையுங்கள். பிறகு அந்த சாறை இரண்டு நாட்கள் குடித்து வர வயிற்று எரிச்சல் நிற்கும். வேப்பிலை சாற்றை எடுத்து மோருடன் கலந்து சாப்பிட வயிற்று பூச்சிகள் ஒழியும். வேப்பம்பூவை லேசாக வாட்டி தலையில் கட்டி கொண்டால் பேன், பொடுகு, ஈறு போன்றவை அகன்றுவிடும். வேப்பிலை கொழுந்தை தினமும் பச்சையாக சிறிதளவு மென்று வந்தால் வயிறு சம்பந்தமான தொல்லைகள் வரவே வராது. வேப்பிலை கொழுந்தை இடித்து சாறு பிழிந்து அதில் சிறிது தேனை சேர்த்து இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் இறந்தோ உயிருடனோ உடலை விட்டு வெளியேறிவிடும். வேப்பங்கொழுந்தை பசுமோர் விட்டு அரைத்து தீப்பட்ட புண்ணில் பூசினால் சீக்கிரம் காயம் ஆறும். வேப்பங்கொழுந்து இலையை அரைத்து ஒரு கோலியளவு எருமை தயிரில் மூன்று நாட்கள் உள்ளுக்குள் உட்கொண்டு வந்தால் தொண்டை கமறல் குணமாகும். வேப்பம்பூ, மிளகு இவை இரண்டையும் சேர்த்து பவுடராக்கி சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பை கோளாறு நீங்கும். வேப்பிலையை தண்ணீருடன் சேர்த்து கொதிக்க வைத்து அந்த நீரில் முகம் கழுவி வந்தால் முகம் பளபளப்பு அடையும். மழைக்காலங்களில் ஈக்கள் தொல்லை அதிகமாகும். ஈக்கள் தொல்லையை விரட்ட வேப்பிலையை கசக்கி டைனிங் டேபிளில் வைத்துவிட்டால் ஈக்கள் வராது. மாதவிலக்கின் போது வயிற்று வலியால் அவதிப்படுபவர்கள் மூன்று கொத்து வேப்பிலையை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து கொதிக்கும் முன்னர் மஞ்சள் சேர்த்து குடித்தால் வயிற்று வலி குணமாகும். தலையில் நீர் கோர்த்து தலைவலியால் அவதிப்படுபவர்கள் இந்த வேப்பிலை மஞ்சளை நன்கு கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் தலைவலி குணமாகும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.